இன்றைக்கி கோயம்புத்தூருக்குள்ளே புதுசாக பூமியை வாங்கி அது ஃபுல்லாக டெவலப் பண்ணி ஒரு லேஅவுட்டாக வந்து அங்கேருந்து கஸ்டமருக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ளே ஒரு சென்ட்டோட ரேட்டு எங்கே போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா 10, 15, அதுவும் NHலேருந்து ஒரு 500 மீட்டர்ஸ்க்குள்ளே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி 15 லட்ச ரூபாய் கம்மியாக வாங்கவே முடியல. அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து ரீசேல் சைட்டு முன்னாடி யாராவது வாங்கி வச்சுருந்துருப்பாங்க. அதை இப்போ ஒரு எமர்ஜென்சிக்கோ இல்லை லிக்விட் கேஷாக அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக சேல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சைட்டாக கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரி சைட்ஸ் வந்து இப்போ கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் நிறைய வந்திருக்குங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த சைட் பார்த்திங்க அப்படின்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடுங்க. துடியலூர்லேருந்து வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வருங்க. அந்த அமுதாஸ் ஹோட்டல்ஸ் இருக்கும். அதுக்கு பேக் சைட்லேயே கரெக்டாக NHலேருந்து 300 மீட்டர் நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா ப்ரீமியமான லேஅவுட்டு தான். ஃபுல்லாக ரெசிடென்ஷியல் ஏரியா தான் இது. ஸோ இந்த இடத்துல கரெக்டாக ஒரு 4 சென்ட்டு இப்போ பார்த்துட்ருக்கீங்களா, 35க்கு 50ங்க. இந்த கல்லேருந்து கல் பிடுங்கி போட்டாங்க. இந்த கல்லுலேருந்து கரெக்டாக அங்கே ஃபென்சிங் இருக்குது பாருங்கள். இது வரைக்குமே ஃப்ரண்டேஜ் வருங்க. 35க்கு 50 சைஸில் இருக்கிற இந்த 4 சென்ட் லேண்ட் ஏரியா வந்து சேலுக்கு கொடுக்குறாங்க. கரெக்டாக இன்றைக்கி NHலேருந்து ஒரு 300 மீட்டருக்குள்ளே ஒரு இடம் இருக்குது அப்படின்னாலே இப்போ புதுசாக லே அவுட்லாம் இங்கே டெவலப் பண்ணியிருக்காங்க. 20 லட்சம் ரூபா வரைக்குமே இந்த ஏரியாவில் சொல்கிறாங்க. பட் இது பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரீசேல் அப்படிங்கிறதுனால சென்ட்டு 12.5 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. லீகல் ப்ராப்பராக இருக்குது. முக்கியமாக நல்ல ரெசிடென்ஷியல் ஏரியா, ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டிக்குள்ளே சைட்டு. ஏன்னா வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. நமக்கு வீட்டுக்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா வீடு இருக்குது. ஸோ சைட்லேயுமே ஃபுல்லாக வீடு இருக்குது. ஃபேமிலிஸ் எல்லாமே குடியிருந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு 4 சென்ட்டு டிடிசிபி அப்ரூவலோடு வச்சுருக்காங்க. லோன் போகிற மாதிரி இருந்தாலும் டிடிசிபி அப்ரூவல் வாங்கி வச்சுருக்கு அப்படிங்கிறதுனால நீங்கள் லோனும் மூவ் பண்ணிக்கலாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இந்த மாதிரி ரீசேல் சைட் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது பெஸ்ட்டான ஆப்ஷன் தான். ஏன்னா இது கரெக்டாக NHலேருந்து 300 மீட்டரில் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த ப்ரைஸில் வந்து எந்த குறையும் கிடையாதுங்க. 300 மீட்டர் போயிட்டிங்கன்னா அமுதாஸ் ஹோட்டல் இருக்குது, பக்கத்துலேயே இப்போ ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்க் இருக்குது. துடியலூருக்கு போனோம் அப்படின்னாலும் இங்கேயே 300 மீட்டர்லேயே உங்களுக்கு பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. அதிகபட்சமாக உங்களுக்கு வந்து ஒரு 5 மினிட்ஸில் துடியலூரே ரீச் ஆயிடலாம். அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன். முக்கியமாக மெயின் ரோடு ரீச் ஆகிட்டிங்க அப்படின்னா அடுத்து ஒரு 200 மீட்டர்ஸ் நீங்கள் லெஃப்ட்டில் போனீங்கன்னா டிமார்ட் இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷனில் இன்றைக்கி யாராவது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை இடமா வாங்கணும் அப்படின்னாலும் இந்த இடம் ஆப்டாக இருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி 35க்கு 50 சைஸில் அமைஞ்ச 4 சென்ட் லேண்ட் ஏரியா. இந்த சைட் பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா நாங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள்.